ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையில உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் சுகமாய், க்ஷேமமாய், ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. நம்மை குறித்த தேவ சித்தம் அதுதான். நாம் சுகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், திடனாக இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருவரும் அப்படியே இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தின் ஐம்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இவ்விதமாக தாவீது ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாது இருந்தது. இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரவேல் ஜனத்தை பயப்படுத்தி கொண்டிருந்த ஒரு பெரிய ராட்சசன் கோலியாத் என்பவன். அவன் எப்பொழுதும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இருக்கிற இடத்துல வந்து நின்று கொண்டு மேலிருந்து சத்தம் போடுவான், உங்களில் யார் என்னை ஜெயிக்க முடியும்? என்னை ஜெயித்து விட்டால் பெலிஸ்தியர்களாகிய நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு அடிமைகளாக இருப்போம். நான் உங்களை ஜெயித்து விட்டால் நீங்கள் எல்லாரும் எனக்கு அடிமைகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி இஸ்ரவேலினுடைய சேனைகளை துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படிப்பட்டதான நேரத்தில் ஒரு நாள் ஈசாயின் மகனாகிய தாவீது அவங்க அப்பா சொல்லி அனுப்புறார், ஏய், உங்க அண்ணமாரெல்லாம் இராணுவத்தில் இருக்கிறார்கள், நீர் இந்த அப்பத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அவர்கள் சுகமா இருக்கிறார்கள் என்று சுக செய்தி விசாரித்துட்டு வான்னு அனுப்புறாங்க. இவன் தாவீது வந்து ஆடு மேய்க்கிறவன், அவன் இராணுவத்தில் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் அங்கே போகும்போது கோலியாத்தினுடைய சத்தத்தை கேட்கிறான். அந்த சத்தத்தை கேட்ட உடனே பாளையத்திருக்கிறவர்கள்லாம் ஓடி ஓடி ஒளிகிறார்கள். அவனை எதிர்கொள்கிறதுக்கு, அவனோடு எதிர் பேசுகிறதுக்கு யாருமே இல்லை. தாவீது ஏற்கனவே தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறான். அவனுடைய ரத்தம் துடிக்க ஆரம்பித்தது. அவன் சொல்லுகிறான், இந்த ராட்சசனுக்கு விரோதமாக வருகிறதுக்கு யாரும் இல்லையா? அண்ணமார்ட்ட போய் கேட்கிறான். அண்ணமாரெல்லாம் சொன்னாங்க, டேய், உனக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாம், பேசாம வீட்டுக்கு போ. அவர் நேராக ராஜாட்ட சவுல்கிட்ட போறான். போய் சொல்லுகிறான், இவனுக்கு விரோதமாக யாரும் இல்லையா? இவனை நான் போய் கொல்லுகிறேன், எனக்கு உத்தரவு கொடுங்க. ராஜா சொல்றான், ஏ you are but young, நீ சின்ன பையன், உன்னால முடியாது. அவன் பெரிய கதைகள் எல்லாம் சொல்லுகிறான். தனக்கு தேவன் செய்த நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை சொல்லுகிறான். அப்போ ராஜா சொன்னார், சரி, இப்போ இந்த இராணுவ தளவாடங்களை எல்லாம் நீ உடுத்திக்கொள். எல்லாம் உடுத்திக்கிட்டு போட்டு கொஞ்சம் நடந்து பார்த்தான். நடந்து பார்த்து சொன்னான், இதெல்லாம் எனக்கு பழக்கம் கிடையாது. உடனே ராஜா சொன்னான், சரி, எப்படியோ நீ செய்யறதை செய். இவன் புறப்பட்டு போகும்போது கையில் ஒரு கவன் இருக்கிறது, ஒரு கல், அஞ்சு கல் எடுத்துட்டு போறான். அதுல ஒரு கல்லை மட்டும் அதுக்குள்ள வச்சுட்டு போய் கோலியாத்து முன்னால் நிற்கிறான். கோலியாத்து அவனை பார்த்து கேட்கறான், நான் நாய் நினைச்சிட்டு இருக்கியா என்று சொல்லி எதிராய் வருகிறான். அப்போ ஓ க்ளோரி டு காட், அருமையான சின்ன தாவீது என்ன செய்தான் கேட்டா, தன்னுடைய ஒரு கவன் எடுத்து வீசினான். இந்த கோலியாத் உடம்பு முழுசும் ஆயுதங்கள் தரித்தவன் பாதுகாப்புக்காக. ஆனா நெத்தி மட்டும் ஓப்பனா இருந்துச்சு. இந்த கவன் கல்லால் அடிச்சு அடி அவன் நெத்தியில பட்டு அப்படியே விழுந்தான். தாவீது அவனுடைய பட்டத்தை எடுத்து அவனை இல்லாமல் ஆக்கிட்டான். இன்றைக்கு நம்ம வாசித்த வசனங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டா, வெறும் ஒரு கவனையும் ஒரு கல்லையும் வைத்து அந்த பெரிய கோலியாத்தை வீழ்த்தினான். இன்றைக்கு காலையில நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்களை தமக்கென்று தெரிந்து கொண்டவர். தெரிந்து கொண்ட தேவனாகிய கர்த்தர் என்ன செய்வார் என்று கேட்டால், பெரியவன் கோலியாத்தா இருந்தாலும் சரி, வருகிறவன் ராட்சசனா இருந்தாலும், உங்களுக்கு எதிர்ப்படுகிற காரியங்கள் எதுவா இருந்தாலும், உங்களுக்கு அவைகளிலே எந்த பழக்கம் இல்லாமல் இருந்தாலும், இந்த வசனத்தை சொல்லிருக்கு, தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது, அவன் கையில் உள்ளது எதுவோ அதை கொண்டு தன்னுடைய சத்துருவை விழச்செய்ய கர்த்தர் உதவி செய்தார். உன்னுடைய கையிலே பட்டயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் கையிலே தேவன் வேற ஏதோ சில காரியங்களை கொடுத்திருக்கிறார். தாலந்துகளை கொடுத்திருக்கிறார், கிருபைகளை கொடுத்திருக்கிறார், ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், வசனத்தை கொடுத்திருக்கிறார், தாழ்மையை கொடுத்திருக்கிறார். எடுத்துக்கொள்ளுங்கள். அவைகளை எடுத்துக்கொண்டு கோலியாத்திற்கு நேராக செல்லுங்கள். அதை வைத்து கோலியாத்தை வீழ்த்த இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை தருவாராக. மறந்து விடார்கள். இன்றைக்கு காலையில பத்து மணிக்கு சபையில உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. வந்து கலந்து கொள்ளுங்கள். தேவனிடத்தில் கேளுங்கள், ஆண்டவர் என்கிட்ட என்ன இருக்கு, அதை எடுத்துக்கொண்டு நான் போய் கோலியாத்துக்கு எதிராக சென்றாலும் சரி, வேற எந்த சத்துருவுக்கு எதிராக சேர்ந்தாலும் சரி, என் கையில் உள்ளதை கொண்டு நான் எதிரியை வீழ்த்துவேன், என் கையில் பட்டயம் இல்லாமல் இருந்தாலும் என்று சொல்லி புறப்பட இந்த வெள்ளிக்கிழமை காலையில தேவநாய கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை துன்பப்படுத்துகிற, பயப்படுத்துகிற, வெட்கப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற சத்ரு யாரா இருந்தாலும் எங்கள் கையில் நீர் தந்திருக்கிற தளவாடங்களை கொண்டு அவனை வீழ்த்தி தேவநாமத்தை மகிமைப்படுத்த எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். சத்ருவின் கையில் நீர் எங்களை ஒப்புக் கொடுக்க மாட்டீர். இதை நிச்சயமாய் அறிந்து முன்னேறி செல்ல எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வார்த்தைகளின்படியே தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.